இந்த வேளையிலே உங்களுடன் பகிர்ந்து கொள்ளும்படியாய் நான் விரும்புகிற காரியம் எதை பற்றியது அப்படின்னா விசுவாசத்தை பற்றியது. விசுவாசத்திற்கும் கிருபைக்கும் இடையில என்ன தொடர்பு இருக்கிறது அப்படிங்கிறத கொஞ்சம் விளக்கி காண்பித்தால் நலமா இருக்குமே என்று நான் கருதுகிறேன். Faith and grace. அது என்னையா, கிரேஸ்னா தெரியும், விசுவாசம்னா என்ன தெரியும், ஆனா ரெண்டுக்கும் எப்படி தொடர்பு இருக்குன்னு சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சிந்தனை ஓட்டம் பெரும்பாலான கிறிஸ்தவர்களுடைய மனதிலே ஓடிக்கொண்டு இருக்கிறது. சோ இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் வேதாகமத்தில் இந்த நிருபங்களிலே ரெண்டு முக்கியமான வேத பகுதிகளுக்குள்ளாய் நம்ம கடந்து சென்றே ஆக வேண்டும். அந்த ரெண்டு வேத பகுதியை வாசிச்சாதான் இந்த கிருபைக்கும் விசுவாசத்துக்கும் இடையில இருக்கிற தொடர்பை நம்மளால புரிந்து கொள்ள முடியும். அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபம் ரெண்டாம் அதிகாரம் ஏழு எட்டு ஒன்பது ஆகிய மூன்று வசனங்களை வாசிக்க வேண்டும். அதில் முதலாவதாக எட்டாவது வசனத்தை நான் வாசிக்கும்படியாய் விரும்புகிறேன். எபேசியர் ரெண்டு எட்டு. அந்த வசனத்தை வாசிங்கன்னா மிகவும் தெளிவாக அந்த வசனம் சொல்லுகிறது, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். கிருபை இங்க இருக்குது, விசுவாசம் இங்க இருக்குது. இந்த விசுவாசம் இல்லை என்றால் ஏராளமான கிருபைகள் இருந்தாலும் உங்களால ஒரு சிறிய சதவீதத்தை கூட இந்த கிருபைகளிலிருந்து உங்களால எடுத்துக்கொள்ளவே முடியாது. புரியும்படி சொல்றேன் பாருங்களேன். பெரிய HAL, ஹாலுக்குள்ள பாத்தீங்கன்னா ஏராளமான கிருபைகள். என்னென்னலாம் ஆசைப்படுறீங்களோ, இந்த கிருபை எனக்கு இருந்தா நல்லா இருக்குமே, அந்த கிருபை இருந்தா எனக்கு நல்லா இருக்குமே, என் வாழ்க்கை செழிப்பா இருக்குமே, தரித்திரமே இருக்காதே, நோய் நொடியெல்லாம் இல்லாம இந்த உலகத்துல வாழ முடியுமே, இதுக்கெல்லாம் கிருபை வேணுமே அப்படின்னு ஒரு எண்ண ஓட்டங்கள் உங்களுக்குள்ள இருக்குது இல்லையா? இந்த எல்லா கிருபைகளும் அந்த பெரிய ஒரு HAL ல கொட்டி கிடந்தாலும் விசுவாசம், ஃபெய்த் அப்படிங்கிற சாவி இல்லை என்றால் அந்த HAL ஐ உங்களால திறந்து எடுத்துக்கொள்ளவே முடியாதுங்கோ. ஏராளமான கிருபைகள் இருக்குது அந்த ரூமுக்குள்ள. மூட்டை மூட்டையா கிருபைகளை கட்டி கட்டி வச்சிருக்கிறாங்க. ஏராளமான கிருபைகள். நம்ம வாழ்க்கைக்கு தேவையான செழிப்பு, சுகம், சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி, என்னென்னலாம் வேணும், நோய் நொடி இல்லாத ஒரு வாழ்க்கை, ஏராளமான கிருபைகள் நிறைந்து கிடக்கிறது அந்த ரூமுக்குள்ள. விசுவாசம் என்ற சாவியை எடுத்து அந்த ரூமு கதவை திறந்தீங்கன்னா, கதவை திறந்து உள்ள போயிட்டீங்கன்னா ஏராளமான கிருபைகள் அங்கே கொட்டி வைக்கப்பட்டு இருக்கிறது. இந்த சீனை மனசுக்குள்ள வச்சுட்டு இப்போ அந்த வசனத்தை மீண்டும் வாசிக்க விரும்புகிறேன். எபேசியர் ரெண்டு எட்டு, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கீங்க, எப்படி நீங்க ரட்சிப்புக்குள்ள வந்தீங்க, எப்படி இந்த இயேசுங்கிற தெய்வத்தை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து வருகிறீங்க அப்படின்னா, ஏதோ ஒரு காலகட்டத்தில் இந்த இயேசு நல்லவர் வல்லவர் அப்படிலாம் யாரோ சொல்லியிருப்பாங்க, நீங்க விசுவாசித்திருப்பீங்க, உடனே இயேசுவை கடவுளா ஏற்றுக்கொண்டு இந்த கிறிஸ்துவ மார்க்கத்துக்குள் வந்திருப்பீங்க. எல்லாரும் அப்படிதானே? ரட்சிப்பு என்பது ஒரு காரியம். இதுபோல ஏராளமான காரியங்கள் இந்த பரலோக ராஜ்யத்திலே, இந்த ஆவிக்குரிய ராஜ்யத்திலே கடவுள் நமக்காக வைத்து வைத்திருக்கிறார். இவைகளை எல்லாம் நீங்க சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்றால் உங்க கையில் இருக்க வேண்டிய முக்கியமான ஒன்று ஒரு திறவுகோல், விசுவாசம் என்ற திறவுகோல். இந்த விசுவாசம் என்ற ஒரு திறவுகோல் இல்லைன்னா ஒன்னத்தையும் நம்மளால சுதந்திரித்துக் கொள்ளவே முடியாதுங்க. நான் கண்ணால இந்த நாட்களில் பார்க்கிற ஒரு காரியம் என்ன அப்படின்னா, பெரும்பாலான கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையில கிருபை கிருபை கிருபைன்னு சொல்றாங்க. கிருபையினால எல்லாம் என் வாழ்க்கையில வந்து சேரும் அப்படின்னு நம்பிக்கையுடையவர்களா இருக்கிறாங்க. ரொம்ப நல்லது, அதற்காக கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆனால் அவர்களுக்குள் இருக்க வேண்டிய முக்கியமான ஒரு சமாச்சாரம் என்ன? ஃபெய்த், விசுவாசம். இந்த விசுவாசம் இல்லைன்னா இவ்வளோ கிருபைகள் கொட்டி வைக்கப்பட்டிருந்தாலும் ஒரு சிறிய சதவீதத்தை கூட அதிலிருந்து நம்மளால உரிமை பாராட்டி எடுத்து கொள்ளவே முடியாது. இந்த விதத்துல தான் கிருபையும் விசுவாசமும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு உடையதாக இருக்கிறது. இந்த புரிதலோடு அடுத்த ஒன்பதாவது வசனத்தை வாசிங்கன்னா அந்த வசனம் என்ன சொல்லுது? எபேசியர் ரெண்டு ஒன்பது, ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானது அல்ல. கிரியை, உன்னுடைய கிரியையினால, உன்னுடைய சுய முயற்சியினால இது உண்டாகிறது இல்லப்பா அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது இல்லையா? ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானது அல்ல. அப்ப எதனால உண்டாயிருக்கிறது? விசுவாசத்தினால் உண்டாயிருக்கிறது. நல்லா கவனிங்க. மீண்டும் அதே உதாரணத்துக்கு போறேன். ஏராளமான கிருபைகள் மூட்டையில கட்டி கட்டி வச்சிருக்காங்க, ரைட்? உங்களுக்கு முன்னால ரெண்டு ஆப்ஷன். என்ன ரெண்டு ஆப்ஷன்? விசுவாசம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன், கிரியை, என்னுடைய சுய முயற்சி கிரியை அப்படிங்கிற ரெண்டாவது ஆப்ஷன், ரைட்? அதுக்கு முன்னால கிருபை இருக்குது, கிருபை முன்னால இருக்குது. இந்த கிருபை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் ரெண்டு ஆப்ஷன், கிரியை, விசுவாசம், இல்லையா? ஆனா அந்த வேதவசனம் என்ன சொல்லுது? உன்னுடைய கிரியையினால உன்னுடைய சுய கிரியையினால என்னுடைய முயற்சியில நான் இந்த கிருபையை பெற்றுக்கொள்வேன் அப்படின்னா it's highly impossible. இது கிரியைகளினால் உண்டானது அல்ல. உன்னுடைய முயற்சினால ஒண்ணுமே அந்த கிருபையை எடுத்துக்கொள்ளவே முடியாது. அப்ப எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்? விசுவாசம். இந்த விசுவாசத்தின் மூலமா தான் இந்த கிருபையை உங்க வாழ்க்கையில சம்பாதித்துக் கொள்ள முடியும், அல்லது எடுத்துக்கொள்ள முடியும், ஆண்டு அனுபவிக்க முடியும். இன்னொரு மேல இருக்கிற வசனத்தை வாசிக்கணும். ஏழாவது வசனம், கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடு கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடு கூட உட்காரவும் செய்தார். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். ரைட். அப்போ அதோட தொடர்புடைய இன்னொரு காரியம் என்ன அப்படின்னா, முதலாவதாக நாம் யார், நமக்கு என்ன கொடுக்கப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறத குறித்த ஒரு சிறிதளவாவது ஒரு புரிதல் ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைக்கும் இருக்க வேண்டும். அப்பதான் இந்த கிருபை, விசுவாசம், அதுக்கு இடையில இருக்கிற தொடர்பு, இவைகளை எல்லாம் நன்றாக புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா அடிப்படையில் நான் யாரு அப்படின்னே தெரியலனா, கிறிஸ்துவுக்குள் கிறிஸ்துவுக்குள் நான் யார் அப்படிங்கிறதே தெரியலனா கிருபைனா என்னன்னு புரியாது, விசுவாசம்னா என்னன்னு புரியாது. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்படுகிறீர்கள் அப்படின்னாலும் ஒண்ணுமே புரியாது. அப்ப ஏழாவது வசனம் ரொம்ப முக்கியம். நாம் யார் அப்படிங்கிற ஒரு சமாச்சாரம் அங்கதான் இருக்குது. அது தெரிஞ்சாதான் கிருபையை பத்தி தெரிந்து கொள்ள முடியும், விசுவாசத்தை குறித்தும் புரிந்து கொள்ள முடியும். அப்ப அந்த ஏழாவது வசனம் என்ன சொல்லுது? கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோட கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோட கூட உட்காரவும் செய்தார். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், நீங்க யார், எந்த ஸ்தானத்திலே உட்கார வைக்கப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வசனம் இந்த வசனம். இந்த தாட் நமக்குள்ள இருக்குமானால், ஆஹா, என்னுடைய நிலைமை இந்த உலகத்துல கிறிஸ்துவுக்குள் வாழ்கிற நான் இந்த அளவு உட்கார வைக்கப்பட்டிருக்கிறேனா, உன்னதத்துல அவரோடு கூட உட்கார வைக்கப்பட்டிருக்கிறேனா அப்படிங்கிற ஒரு எண்ணம் எந்த அளவு உங்களுக்குள் மேலோங்கி இருக்கிறதோ அந்த அளவுக்கு தான் இந்த கிருபைங்கிற சப்ஜெக்டை புரிந்து கொள்ள முடியும், விசுவாசம் அப்படிங்கிற சப்ஜெக்டையும் புரிந்து கொள்ள முடியும். சரி, இயேசு எங்க உட்கார்ந்து இருக்கிறாரு பரலோகத்துல அப்படின்னா நீங்க வேணா வாசித்து பாருங்க, பிதாவின் வலது பாரிசத்தில் உட்கார்ந்து இருக்கிறார் இல்லையா? மார்க்கு சுவிசேஷ பகுதி பதினாறாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். மார்க்கு பதினாறு பத்தொன்பது வாசிங்கன்னா அவர் மேகத்தின் வழியாய் மேலே போறாரு. உயிர்த்தெழுந்த இயேசு நாற்பது நாள் பல பேருக்கு தரிசனத்தை காண்பித்து விட்டு மேலே போறாரு. போய் பரலோகத்திலே பிதாவின் வலது பாரிசத்திலே அவர் உட்கார்ந்து இருக்கிறாரு. யாரு? இயேசு. உயிர்த்தெழுந்த இயேசு பரலோகத்திலே பிதாவின் வலது பாரிசத்திலே உட்கார்ந்து இருக்கிறாரு. இந்த வசனம் என்ன சொல்லுது? எபேசியர் ரெண்டு ஏழு, அவரோட கூட உன்னதங்களிலே நீங்களும் நானும் உட்கார வைக்கப்பட்டிருக்கிறோம். இதெல்லாம் உங்களால பிக்சரைஸ் பண்ணி பார்க்க முடிகிறதா?
இதெல்லாம் பிக்சரைஸ் பண்ணி பார்க்காம எனக்கு விசுவாசம் இருக்குதையா, ஆனா இந்த காரியத்திலிருந்து எப்படி வெளியில வருதுன்னு எனக்கு தெரியலையா அப்படிங்கிற மாதிரி தவியோ தவிக்கிறார்கள் ஏராளமான தேவனுடைய பிள்ளைகள். ஏன்னா தங்களுடைய ஸ்தானம் என்ன, எங்க உட்கார வைக்கப்பட்டு இருக்கிறோம் தெரியல. அதனாலதான் வாழ்க்கையில் பல்வேறுபட்ட காலகட்டங்களிலே ஒரு சிக்கலான சூழலுக்குள்ளெல்லாம் கடந்து போகும்போது அது அதுல இருந்து எப்படி வெளியில வர்றதுன்னு தெரியல. தங்களை ரொம்ப தரக்குறைவாய் நினைத்து கொண்டு ஜெபிக்கிறார்கள். நான் கீழே இருக்கிறேன், நான் ஒண்ணுமே இல்லை, நான் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சுய பரிதாபத்திலே வாழ்கிற ஏராளமானோர் இருக்கிறார்கள். உங்களை குறித்த உயர்வான எண்ணம் முதலாவது உங்க மண்டையில இருக்க வேண்டும், இருக்க வேண்டும். இருக்கிறதா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ம் ரொம்ப தரக்குறைவான எண்ணம் உங்களை குறித்தே இருந்ததுன்னா எப்படிங்க இந்த வசனங்களை எல்லாம் நீங்க புரிந்து கொள்ள முடியும்? இயேசு சொல்றாருல, எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து கடலிலே தள்ளுண்டு போவாயாக என்று சொன்னால் ஆகும். விசுவாச வார்த்தையை சொல்லுன்னு சொல்லி கொடுக்கிறார்ல. அப்ப அந்த வார்த்தைகள் எல்லாம் வல்லமையோடு மலை போன்ற பிரச்சனையை பார்த்து உங்களால எந்த பேசிஸ்ல பேச முடியும்? எந்த பேசிஸ்ல பேச முடியும்? அந்த மாதிரி மலை போன்ற பிரச்சனைகளை பார்த்து விசுவாச வார்த்தைகளை எந்த பேசிஸ்ல, எந்த அடிப்படையில் உங்களால பேச முடியும் அப்படின்னா, எபேசியர் ரெண்டு ஏழை தெரிந்தவர்களா இருக்க வேண்டும். நான் யார்? உன்னதத்திலே அவரோடு கூட உட்கார வைக்கப்பட்டிருக்கிறேன். இந்த ஆட்டிடியூட் தான் இந்த விசுவாசத்தை நமக்குள்ள பொங்கி எழும்ப பண்ணும். இந்த ஏழாவது வசனம் ரொம்ப முக்கியம். உன்னதத்தில் அவரோடு கூட உட்கார வைக்கப்பட்டிருக்கிறேன். அந்த எண்ணம் மேலோங்க மேலோங்க அப்படியே உங்களுக்குள்ள விசுவாசம் அப்படியே பபுள் ஆகும். அப்பதான் உங்களுக்காக வைக்கப்பட்டிருக்கிற கிருபைகளை அப்படியே எடுத்து உங்களுக்குன்னு உரிமை பாராட்டி கொண்டு ஆண்டு அனுபவிக்க முடியும். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள் அப்படிங்கிறத இந்த விதத்துல தான் நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இன்னைக்கு மெயின் தீமே என்ன அப்படின்னா, கிருபைக்கும் விசுவாசத்துக்கும் என்ன தொடர்பு, அதை விளக்கும்படியான ஒரு முயற்சியில தான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். அதற்காக தான் இந்த எட்டாவது எபேசியர் ரெண்டு எட்டை வாசித்தேன். ஆனா அதை அப்படியே வாசிச்சுட்டு விட்டுட்டா சரியா புரியாது. அதனால தான் ஏழையும் சேர்த்து வாசித்தேன். ஏழு எட்டு ரெண்டையும் ஒன்றாய் சேர்த்து நீங்க காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். இன்னொரு வேத பகுதியை காண்பித்தால் நல்லா இருக்கும் என்று கருதுகிறேன். அது எங்க சார் இருக்குது அப்படின்னா, ரோமர் ஐந்தாம் அதிகாரம், ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு ஆகிய ரெண்டு வசனங்களை நீங்க வாசிக்க வேண்டும். ரெண்டாவது வசனத்தை வாசித்து விட்டு பிறகு ஒன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். ரெண்டாவது வசனம் என்ன சொல்லுது? ரோமர் அஞ்சு ரெண்டு, அவர் மூலமாய் நாம் இந்த கிருபையில் பிரவேசிக்கும் சிலாகியத்தை விசுவாசத்தினால் பெற்று நிலை கொண்டிருந்து தேவ மகிமையை அடைவோம் என்கிற நம்பிக்கையினாலே மேன்மை பாராட்டுகிறோம். அப்போ கிருபைக்கும் விசுவாசத்துக்கும் இடையே இருக்கிற தொடர்பை விளக்குகிற இரண்டாவது வேத வசனம் இந்த ரோமர் அஞ்சு ரெண்டு. சரி, எந்த கிருபை அப்படின்னா முதல் வசனம் என்ன? கிரு எந்த கிருபை? ஏராளமான கிருபைகள் இருக்கிறது. அதிலே எந்த கிருபையை இந்த விசுவாசத்தினாலே நாம் பெற்று நிலை கொண்டிருக்கிறோம்? எந்த கிருபை அப்படின்னா முதல் வசனம் ரோமர் அஞ்சு ஒன்னு சொல்லுது, நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால். நான் நீதிமான், நான் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கிறத நீங்க உணர்றீங்க இல்லையா? உங்க சிந்தையிலே நான் நீதிமான் என்ற ஒரு உணர்வு ஏற்படுகிறது அல்லவா? அது ஒரு கிருபை இல்லையா? இந்த கிருபையை கல்வாரி சிலுவையிலே இயேசு உங்களுக்காக சம்பாதித்து கொடுத்திருக்கிறார் அல்லவா? உங்க நீதியினாலயா இன்னைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கீங்க? இல்லை, அவருடைய நீதி. அவர் எங்க அந்த நீதியை சம்பாதித்தாரு? கல்வாரி சிலுவையிலே ரத்தத்தை சிந்தி தன்னுடைய ஜீவனை விட்டு இந்த நீதியை உங்களுக்காக சம்பாதித்து கொடுத்திருக்கிறார். அது கிருபை தானே? ஆமா சார், அது கிருபை. உங்களால முடியாத ஒரு காரியத்தை இந்த கிருபை பண்ணி இருக்குது இல்லையா? உங்களை நீதிமானாக மாற்றி இருக்குது இல்லையா? இந்த கிருபை உங்களை நீதிமானாக மாற்றி இருக்கிற இந்த கிருபையில் பிரவேசிக்கும் சிலாகியம் எதனால நமக்கு அருளப்பட்டு இருக்கிறது அப்படின்னா விசுவாசத்தினாலே. ஒன்னு சொல்றேன் பாருங்களேன், இந்த சுய நீதியில ஏன் நீதி அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த கிருபையை குறித்த புரிதலே உங்களுக்கு புலப்படாதுங்க, புலப்படாதுங்க, வாய்ப்பே இல்லைங்க. சுய நீதியில் இல்லைங்க, அவருடைய நீதிங்க, அவருடைய நீதி. அப்போ இந்த நீதியின் வஸ்திரம் கிருபையாய் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குதுங்க. இந்த நீதியின் வஸ்திரமாக கிருபையாலே இந்த நீதியின் வஸ்திரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னா அது எதனால உங்களால பெற்றுக்கொள்ள முடியும்? விசுவாசத்தினாலே. நாம் இந்த கிருபையில் பிரவேசிக்கும் சிலாகியத்தை விசுவாசத்தினாலே பெற்று நிலை கொண்டிருந்து. அப்போ இந்த ரோமர் அஞ்சு ஒன்னு ரெண்டு இதுவும் எதை சொல்லுகிறதுனா, கிருபை ஏராளமா இருக்குது, நீங்களும் நானும் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம் அவருடைய கிருபையினாலே இல்லையா? இந்த கிருபையில் பிரவேசிக்கும் சிலாகியத்தை சிலாகியத்தை விசுவாசத்தினால தான் நம்ம பெற்றிருக்கிறோம் அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது. உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், இந்த விதத்துல தான் கிருபைக்கும் விசுவாசத்துக்கும் இடையில இருக்கிற தொடர்பை நம்மளால புரிந்து கொள்ள முடியும். கடைசியா இந்த எபிரேயர் பதினோராம் அதிகாரம் அப்படின்னு ஒரு அதிகாரம் இருக்குது பாருங்க.
அந்த அதிகாரத்தை வாசிக்காம அதுல சொல்லப்பட்ட தகவல்களை பகிர்ந்து கொள்ளாம இந்த விசுவாச போதனையை முடிக்கவே முடியாது யாராலையும். ஆகவே எபிரேயர் பதினொன்னையும் கொஞ்சம் அப்படியே டச் பண்ணிட்டு பிறகு முடிக்க விரும்புகிறேன். அந்த அதிகாரம் முழுவதையும் நீங்க வாட்ச் பார்த்தீங்கன்னா ஏராளமான பழைய ஏற்பாட்டு தேவ தாசர்களை குறித்த தகவல்களை நீங்க அங்க பார்க்கலாம். ஆபிரகாம், மோசே, யோசேப்பு, நோவா, ஏனோக்கு, ஆபேல், எக்ஸட்ரா எக்ஸட்ரா ஏராளமான பழைய ஏற்பாட்டு காலத்திலே வாழ்ந்த தேவனுடைய தாசர்களை குறித்ததான தகவல்களை நீங்க அங்க பார்க்கலாம். அந்த தகவல்களை எல்லாம் இந்த நிருபத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதும்போது, அந்த தேவதாசர்களை குறித்து எழுதும்போது, அவர்களெல்லாம் விசுவாசத்தினாலே எவ்வளோ பெரிய சாதனைகளை படைத்தார்கள் அப்படின்னு விளக்கி சொல்லுகிறார். தனக்கு பிள்ளையே இல்லாம இருந்தப்போ தன்னுடைய விசுவாசத்தினால கடவுள் அவனுக்கு எப்படி ஈசாக்கை பிறக்க வச்சார் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்றாரு. ம் மோசே தன்னுடைய விசுவாசத்தினால அந்த இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து விடுதலையாக்கி எப்படி வனாந்தர மார்க்கமாக அழைத்து கொண்டு சென்றார், அந்த ஜனங்களுடைய தேவைகளை எல்லாம் கடவுளிடத்திலிருந்து எப்படி தன்னுடைய விசுவாசத்தின் மூலமாய் பெற்று பெற்று அந்த ஜனங்களை ஃபீட் பண்ணினார் என்றெல்லாம் ஏராளமான தகவல்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்குது. நீங்க கட்டாயம் வாசிக்க வேண்டும். பெரும் வெள்ளம் இந்த பூமியிலே பெய்த பொழுது நோவா எப்படி ஒரு பேழையை உண்டாக்கி அவனுடைய குடும்பத்தாரை எப்படி காப்பாத்தினாரு தன்னுடைய விசுவாசத்தினாலே அப்படின்னு ஏராளமான கண்டென்ட் அந்த ஒரு அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. விசுவாசத்தை குறித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஏராளமான வேத பகுதிகள் இருக்குது. குறிப்பா அந்த எபிரேயர் பதினொன்னு நீங்க விட்டு விடாதபடிக்கு வாசிக்க வேண்டும். அதனாலதான் அதை எம்பசைஸ் பண்ண விரும்புகிறேன். ஓகே, ஸோ அந்த வேத பகுதியை வாட்ச் பார்த்தீங்கன்னா, குறிப்பா இந்த எபிரேயர் பதினொன்று ஆறை வாட்ச் பார்த்தீங்கன்னா தெளிவா அந்த வசனம் சொல்லுது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஓப்பனா இந்த வசனம் தெளிவா சொல்லுகிறது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். It is highly impossible அப்படின்னு அந்த வசனம் சொல்லுது. ஏன் அப்படின்னா, ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டு என்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். அவர் உண்டு என்று முதல்ல விசுவாசிக்க வேண்டும். யாரெல்லாம் அந்த கடவுளை தேடுறாங்களோ அவர்களுக்கு அந்த கடவுள் பலன் அளிக்கக்கூடியவர், வேண்டியதை வேண்டுதலை கேட்டு பதில் அளிக்கக்கூடியவர் அப்படிங்கிறத விசுவாசிக்க வேண்டும்.
இந்த விதத்துல விசுவாசம் இல்லாவிட்டால் அந்த கடவுளுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம், ஹைலி இம்பாசிபிள் அப்படின்னு அந்த ஒரு வசனம் சொல்லுது. இன்னொரு காரியத்தையும் நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். என்ன காரியம் அப்படின்னா, இந்த விசுவாசம் என்பது ஒரு போராட்டம். It's a fight, but good fight. பவுலே சொல்லுகிறார் ஒரு இடத்துல, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்றாரு பவுல். ஆமா சார், இது ஒரு போராட்டம் தான், இல்லைன்னு மறுக்கவில்லை. ஆனால் எண்ட் ரிசல்ட் என்னன்னா ஒரு ஜெயம், ஒரு வெற்றி. அப்ப அந்த வெற்றியை பார்த்துட்டீங்கன்னா, எனக்கு முன்னால வெற்றி வைக்கப்பட்டிருக்கிறது, ஜெயம் வைக்கப்பட்டிருக்குது, கப்பு வைக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத உங்க சிந்தையில ஆழத்துல கொண்டு போயிட்டீங்கன்னா, நான் போராடுவையா, போராட்டம் ரைட்டு, விசுவாசம் ஒரு போராட்டம்னு சொல்றீங்க, ஓகே சார், நான் போராடுவேன், நான் அந்த ஜெயத்தை நிச்சயமாய் அடைந்தே தீருவேன், அந்த வெற்றி கலசத்தை நிச்சயமா நான் பெற்றுக்கொள்வேன் அப்படின்னு நீங்க ஓடுவீங்க. இன்னொரு காரியத்தையும் சொல்லுறேன் பாருங்க. எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் முதல் வசனத்தை வாட்ச் பார்த்தீங்கன்னா, இந்த பதினோராம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட இந்த தேவனுடைய தாசர்கள் எல்லாம் நம்மள அப்படியே என்கரேஜ் பண்றாங்க, கை தட்டி, ஆ ஓடு ஓடு, பரவாயில்ல, நாங்களாம் இந்த மாதிரி தான் கஷ்டப்பட்டோம், ஒரு போராட்டம் போராடணும், ஆனா நாங்க இப்ப ஜெயத்தை அடைந்து விட்டோம், நீ கவலைப்படாத, ரன்னிங் ரேஸ்ல ஓடுற, ஓடு மகனே ஓடு மகனே, நாங்க கை தட்டுறோம், உற்சாகப்படுத்துறோம் அப்படின்னு அவர்கள் எல்லாம் நம்மளை இந்த உலகத்திலே வாழ்ந்து இந்த காலகட்டத்திலே இந்த போராட்டத்தை போராடி கொண்டிருக்கிற நம்மளை பார்த்து அந்த பழைய ஏற்பாடு தேவதாசர்கள் எல்லாம் உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கிறார்களா. இதை மையமா வச்சு இந்த எபிரேயர் பன்னிரெண்டு ஒன்னு என்ன சொல்லுது அப்படின்னா, ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, அவர்களெல்லாம் சூழ்ந்து கொண்டு நம்ம கை தட்டுறாங்க, சூழ்ந்து கொண்டிருக்க பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து இருக்குது. அந்த மைதானத்தில் நாம் நின்று ஏதோ ஒரு விளையாட்டு பண்ணிட்டு இருக்கிறோம், போராடிட்டு இருக்கிறோம். சில நேரங்களில் சோர்வு வருது, இல்லை என்று மறுக்கல. ஆனால் அந்த கேலரியில் மோசே, ஆபிரகாம் எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க, நம்மளை கைத்தட்டி உற்சாகப்படுத்துறாங்க. அவர்கள் எல்லாம் ஜெயத்தை அடைந்தார்கள் இந்த விசுவாச போராட்டத்தில். அன்னைக்கு அவர்கள் அவர்களுக்கு கிறிஸ்து இயேசு இல்லை, சிலுவை இல்லை, ரத்தம் இல்லை.
சிலுவை இல்லை, ரத்தம் இல்லை, இயேசு இல்லை, ஒண்ணுமே இல்லை. ஆனால் அவர்களுக்கு இருந்த விசுவாசத்துல ஜெயத்தை அடைந்தார்கள் இல்லையா? இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் இயேசு இருக்கிறாரு, ரத்தம் இருக்கிறது, சிலுவை இருக்கிறது. அவர்களை காட்டிலும் நீங்களும் நானும் எவ்வளவோ மேலானவர்கள். அவர்களாலேயே கிறிஸ்து இல்லாம, சிலுவை இல்லாம, ரத்தம் இல்லாத அவர்களாலேயே ஒரு ஜெயத்தை பெற முடியும் என்றால், சிலுவை இருக்குது, இயேசு இருக்கிறாரு, ரத்தம் இருக்குது. அப்போ நீங்களும் நானும் எவ்வளவு அதிகமாக அந்த ஜெயத்தை பெற முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த வெற்றியை அடைய முடியும், நிச்சயமாக அடைய முடியும். ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், இந்த பன்னிரெண்டாவது வசனத்துல கடைசி வார்த்தை சொல்லுது, நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ட்ராக் நியமிக்கப்பட்டு இருக்குது. மோகன்குமார் என் பேரு, எனக்குன்னு ஒரு ட்ராக்கு கடத்த கத்த நியமித்து இருக்கிறாரு. உங்க பேரை போட்டுக்கொள்ளுங்க, உங்களுக்குன்னு ஒரு ட்ராக் இருக்கும் அந்த விளையாட்டு மைதானத்துல. அவன் அவன் அந்தந்த ட்ராக்ல அப்படியே ஓடிட்டே இருக்கணும். அந்த ட்ராக்ல ஓடும் போது கொஞ்சம் சோர்வுகள் வரும்போது நம்மளை உற்சாகப்படுத்துகிறார்கள் இந்த கேலரியில உட்கார்ந்துட்டு இருக்கிற ஆபிரகாம், மோசே, யோசேப்பு போன்றவர்கள். நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் இல்லையா? அடுத்தவன் ட்ராக்ல போய் நான் ஓடுனா நிச்சயமா ஃபெயிலியர் தான். ட்ராக்கை மாறின ஒரு செகண்டு அவுட்டு. அதுக்கப்புறம் அங்க அவ்வளவு தூரம் ஓடி என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் இல்லை இல்லையா? நம்ம ட்ராக்ல ஓட வேண்டும் இல்லையா? நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோட ஓட வேண்டும். இது ரொம்ப முக்கியம் சார். பொறுமை வேணும் சார், பொறுமை வேணும் இல்லையா? கொஞ்ச நே சில நேரங்களில் பொறுமை இல்லாதனால தான் சோர்வு நமக்கு வந்து விடுகிறது. ஆனா நம்மளை என்கரேஜ் பண்ணக்கூடிய வேத வசனம் இது என்னன்னா, நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். இந்த இன்றைய தகவலை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். Praise the Lord. Amen.